ஆகுமோ நல்லவர் காணாவிட்டால் பல்லுயிர் நான் மாய்ப்பேன் என் கோவில்.
அட வாய்ப்பேன் உரத்தாயே மனதில் பயம் இல்லாமல் மாயன் காண மாட்டானோ மைந்தாவே. அப்ப மாயன் வரமாட்டானா?
காண எந்த தூணு காணாமல் போனாராக நான் வீணான தொண்டனாவேன் என் கோவில்.
அட தொண்டனை உன்னையும் அரிய தூணிலே கண்டால் வெட்டிடுவேன் மைந்தாவே. கண்ட உடனே வெட்டிடுண்டா.
வெட்டி விடுவேன் என்றாய் சுட்டிடுனர் ஒப்பெண் முன் துரும்பாக என்ன செய்யாளா என் கோவில்.
அட துரும்பெற உரைத்த அட துரும்பெற உரைத்த துர்மார்க்க பயிலே உன்னை கரம் புயங்கள் எல்லாம் காட்டுவேன் பார் நொடிக்குள்ளே. உன் சிற புஜங்களை அரித்து ஈ எறும்பு துளைக்க எடுத்தெறிகின்றேன் பாராய். எரிஞ்சுடுண்டா.
எல் நெருப்பின் முன்னே ஈக்கல்வது இருப்பதுண்டோ வருந்திய இப்படிக்கு உன் வாயினால் கெட்டு போறாய். மருந்ததை அமிர்தமன்றே மானத்தொருள் சொல் அறிந்ததை தெரிந்து கொள்ள அச்சுதன் ஒருவன் அன்றோ.
அச்சுதனத்தை என்போன் அகமீறி பேருகின்ற துச்சல பயிலே துண்டு ரெண்டாக வெட்டி மெச்சிட கழுகு காகை விருந்துகு தடிப்பதாக அச்சம் இல்லாமலே அரை குரேன் பார் நொடிதனிலே. கழுகு காகத்துங்கிற மாதிரி உன்னுடைய சதையில வெட்டி எரிஞ்சு உண்டாங்க. டேய் வாண்டவன் கிடக்குறான்.
எங்கும் இருக்கின்றார் அப்பா.
திசையில் சேரில் தண்டில் தெண்டில் உன்னில் விண்ணில் மண்டில்
திசையிலும் சேனிலும் தன்னிலம் உன்னிலம் என்னிலம் விண்ணிலம் மண்ணிலம் அவர் இல்லாத இடமில்லை.
தூணில் தூணில் துரும்பில்.
தூணிலும் இந்த துரும்பிலும்
எந்த துரும்புல இருக்கிறான்னா டேய் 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 அவன் காட்டுற துரும்பு இந்த துரும்பு.
இந்த இந்த துரும்பில்
என் தம்பியை கொன்ற அடே அரி, அட சோதா லவண்டி மகனே, திருட்டு பயலே, இந்த துரும்பு எடாக்கிற அட கரி மூஞ்சி பயலே, இந்த துரும்பிலே ஐயா இருக்கிறாய், உன்னை விட மாட்டேன். இதோ பார், என் கரங்களால் உன்னை செய்கிறேன். இப்போ வரி செத்துட்டான்.
அல்ல.
என்னடா டேய், இப்பதான்டா துரும்புல இருக்கிற அண்ணா அவனை துரும்பை அணுவாக்கி ஊதிட்டா காத்தோட காத்தா.
அந்த காற்றிலும் அந்த அணுவிலும் என்ன ஆண்டவர் இருக்கிறார்.
அட கம்யூனிட்டி, துரும்புல அந்த காத்துல அந்த துரும்பா போன அந்த காத்துல கூட அந்த கண்ணு. டேய், இப்படிலாம் சொன்னா நான் நம்ப முடியாது.
ம்
உன்னை கடைசியாக கேட்கிறேன், உன் ஆண்டவன் இருப்பது உண்மையானால் எங்கெல்லாம் அங்கறான் அங்கறான் அதெல்லாம் சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? என்னுடைய ஆண்டவன் இங்கே இருக்கிறான். என்னது? என்னுடைய ஆண்டவன் இங்கே இருக்கிறான், இப்படி இருக்கிறான், இந்த திசை நோக்கி இருக்கிறான், இந்த நேரத்தில் வருவான், அப்படி உறுதியா சொல்லணும். அம்போக அது அங்க எங்க வேணாலும் இருப்பான், அங்க இருப்பான், அங்க இருப்பான், அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏதாவது சொல்லி எங்க இருக்கிறான் உன் மரி.
தந்தையார் அவர்களே, என் ஆண்டவன் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், என் திசையிலே இருக்கிறார் நானே உரைக்க வேண்டும். நீங்கள் எங்கே குறிப்பிட்டு காட்டுகிறீரோ அந்த இடத்திற்கு நான் அவரை வரச் செய்கிறேன்.
ஓ அட ஏன்பா நான் சொல்லணும்? நீ சொல்ற இடத்துக்கு உன் வீட்டு வேலைக்காரனா அந்த கரிமூஞ்சி பையன்,
பக்தருள் அடக்கம் ஆண்டவன்
கறவை கறி வர்றது உன் வீட்டு வேலைக்காரனா? நான் நீ சொல்லக்கூடாது, நான் நான் சொல்ற இடத்துக்கு ஆண்டவன் வர. இப்ப
எனக்காக என் மீது பக்தி பக்திக்காக ஆண்டவன் வருவார்.
பத்தியால் வரும். இதான் கண்
இருக்கிறார். புடிய ரோபகம் ரோபகம் ஆசிரியர்
இந்த தூணில்
இருக்கிறார்,
அல்லது இந்த தூணில்
அதிலும் இருக்கிறார்,
அல்லது அந்த தூணில்
அனைத்து தூண்களிலும்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம்
ஓர் நிலைப்படுத்து. இந்த தூணில் இரு
ஓடாத.
இந்த தூணில் இரு பரமுதலாரி இதெல்லாம் ஆட்பிள்ளை தானோ சாதி சாதி என் இருவிழிகளில் இருவிழிகளில் பெருக்கட்டா கும தருக்கிறவன் திருவனங்கட்ட மறிவியகன் திரிபுவனம் ஒரு நொடிதல் எரிபட செய்வேன். முருகா, ஏய்
தெரியலையா?
நான் உன் அடியோட சண்டை போட தேவைடா.
ம்
எனக்கு கோபத்துல
உங்களுடைய கோபத்தினால்
நான் பார்த்தனாவே அந்த பார்வையிலே இடி போகணும், எரிஞ்சு அவனும் சாம்பல் ஆயிடுவான். அவ்வளவு கோபம் இருக்குது வாரி மேல கோபம்.
அந்த நெருப்பே அவர்தான் அப்பா.
ஏன் ஏ ஏன்
நெருப்பு எப்படி எரியும்? ம் அவரே நெருப்பு தான்.
ஏன் வெற்றிட்டு திறமை அதிலாபால் வந்து உருவமாகி மந்தியிலும் தம்பிஜை கொண்டுட்டாகின கோடு பாடு பாதுகை கொண்டிட்டாகின கோடு பாடு பாதுகை உருவாதால் கடல் நீருள்ள மட்டுக்கம் குவலயமதில் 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 எவர்களும் அவமதி சபன் இதெல்லாம் பாவத்திற்கும் சபலன ஜென்மம். ஏய், என்ன கொல்ல முடியாது, என் குழந்தைய கொண்டாடா என் தம்பி. அது கேவலம் மலத்தை துண்ண பன்றி அவதாரம் எடுத்து வேற எதுனா அவதாரம் எடுக்கக்கூடாத மாதிரி.
அவ அதுலதான் சாகணும்னு அவன் விதி.
கர்ம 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 மலத்தை உன்னும் பண்ணி அவதாரம் எடுத்தான் அவனா ஆண்டவன். இனி என்ன வெல்ல முடியும் நினைக்கிறியா?
முடியும்.
என் தம்பி கொண்டுட்டான், என்ன வெல்ல முடியாது.
ஏன் முடியாது?
ஏன் பஞ்சே திரிய கொட்டாய திருத்தி நெஞ்சான வாதையில் மேல் வெட்டியுறுத்தி பஞ்சேந்திரம் என்று சொல்லக்கூடிய மனசு
பஞ்சேந்திரன் செல்லக்கூடிய அப்பு பிரத்தி வாயு தேவ ஆகாயம் ஐம்புலங்களை அடக்கி
இதை அடக்கினேன், மெஞ்ஞானத்தை நிறுத்தினேன்,
ஞானத்திலே விஞ்ஞானத்தை நிறுத்தி மேல்வெளி உறுத்தி
மேல்வெளி உறுத்தினேன், மேன்மையான தவத்தை செய்தேன், தவபல சீலன் என்று புகழ் படைத்தேன்.
தவத்தை செய்து உம்
என்னை அவன் வெல்ல முடியும்?
வருவாரப்பா.
வரமாட்டான்.
அப்படி ஒரு சமயம் வந்தால்
ஏன் என்னை கொல்ல முடியாது, அவனால வெல்ல முடியாது.
ஏன் ஏனப்பா அப்படி ஒரு சமயம் வந்து விட்டால்
அப்படி வந்துட்டான்னு வச்சுக்க, ஆலை வாழ்க்கரும் அதை போலே சென்றாட்டீர்.
திருமாலை ஆட்டிட ஆகும் என்னாலே. கரும்பாலை தெரியுமா?
பார்த்திருக்கிறேனப்பா.
கரும்பை
கரும்பாலையிலேயே கரும்பானாகப்பட்டால் அது தானாக உள்ளே இழுத்துக் கொள்ளும்.
வச்சு அழுத்த தேவையில்லை.
சாரானது கொப்பரையிலே, சக்கையானது அப்புறத்திலே போய் விழுந்து விடும்.
அதுதான் நான் கரும்பால மாதிரி அந்த அரிக்கிறானே கரிக்குஞ்சி பயிர் எனக்கு அந்த கரும்பு மாதிரி என் கையில அகப்பட்டுட்டான். படவா ராஸ்கோல் அவன அப்படியே தூய் நான் அவன் உதரத்தை எடுத்து அற்புதமான என் தம்பிக்கு தரப்பட்டு
வரதான் போகிறார்.
மாட்டான். அலை வாழ் கரும்பாதை போலே சென்றால் தீர்வு திருமாலை ஆட்டிட ஆகும் என்றாலே காமிட்ட செய்யாமலே வீரவாளினாலே நானே வெட்டி தீரம் போலே ஏறி பூவே. அலைக்கடல் சூழ் அலைக்கடல் சூழ் உலகில் உள்ளவர் அவரவர் சிலை புதல்வி குலவிய பல கலவையில் உள்ள கரிவரதனும் எந்த என் கையில ஆட்டாதான் ஆலையில கரும்பு ஆட்ட மாதிரி அவனை தூக்கி எடுத்துவேன். வருவானா அவன்?
வருவாரப்பா,
எங்க வரத்து இப்போ. ஏய் நீயா ஏத்தா வர சொல்லு பார்க்கலாம்.
நான் வர செய்கிறேன். ம். ஆதிமூலனே, ஓ ஹரி ஹரி ஹரி.
தலை பிடிக்கிறதே.